அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து ஹாய் டு எவ்ரி ஒன் சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இப்போ ரீசெண்டான டைமில் நம்ம சேனலுக்கு வர கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா நாங்கள் காஷ்மீருக்கு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஆனால் காஷ்மீருக்கு வந்து ட்ரெயினில் வந்து எப்படி வர்றது அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க இப்போங்க நம்ம இருந்து காஷ்மீருக்கு டேரெக்டாக வந்து இது வரைக்கும் ட்ரெயின் வந்து கிடையாது இப்போதான் வந்து நியூ ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வந்தே பாரத் அப்படின்னு வந்தே பாரத் ட்ரெயின் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு அதுல இருந்து வந்து டேரக்டா தமிழ்நாட்டிலிருந்து காஷ்மீருக்கு வந்து வரப்போகுது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் மித்த ஸ்டேட்டா இருக்கட்டும் அந்த இடங்கள்ல இருந்து ஜம்மு வரைக்கும் தான் வந்து ட்ரெயின் பெசிலிட்டி வந்து இப்போ தான் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் மூலமா நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் மித்த ஸ்டேட்டா இருக்கட்டும் டைரக்டா வந்து காஷ்மீர்லயே வந்து இறக்கி விட்டுருவாங்க அந்த மாதிரி வந்து பெசிலிட்டி தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க இப்போ உள்ள நேரங்கள்ல தமிழ்நாட்டில இருந்து காஷ்மீருக்கு வரணும் அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து வரணும் அப்படிங்கறத நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிடுறேன் நம்ம ஊரு தமிழ்நாட்டில இருந்து ஸ்ரீநகருக்கு வந்து வர ட்ரெயின் அந்த ட்ரெயினோட பேரு அந்தமான் எக்ஸ்பிரஸ் அந்தமான் எக்ஸ்பிரஸ்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து காஷ்மீருக்கு வந்து வரலாம் ஆனால் நான் வந்து இது வரைக்கும் போனது இல்லை அதனால எனக்கு ஃபுல் டீடைல் வந்து தெரியாது எனக்கு எது வரைக்கும் வந்து வரும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும் ஏன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியும் பாருங்கள அதனால வந்து அவங்க கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் நான் வந்து இது வரைக்கும் பர்சனலாக வந்து டிராவல் பண்ணது கிடையாது இப்போ நம்ம தமிழ்நாட்டில இருந்தாவது மித்த பிற மாநிலங்கள்ல இருந்து ஜம்முக்கு வந்து ட்ரெயின் வந்து இருக்கு மூணு நைட் வந்து ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும் வந்துடலாம் ஜம்முல இருந்து ஸ்ரீநகருக்கு இடையில ஒரு ஸ்டேஷன் இருக்கு அந்த ஸ்டேஷன் பேர் வந்து பானிஹால் இப்ப ஜம்முல இருந்து பானிஹாலுக்கு நீங்க ட்ரெயின்ல வந்து போக முடியாது ஏன்னா ட்ரெயின் பெசிலிட்டி வந்து கிடையாது இனிமேல் தான் வந்தே வர்றது மூலமா எல்லாத்தையும் வந்து அப்ப ஜம்முல இருந்து பானிஹாலுக்கு நீங்க சோமுல தான் வர முடியும் இப்ப இருந்து பானிஹாலுக்கு நீங்க வர்றதுக்கு சோமு தான் நம்ம யூஸ் பண்ணணும் சோமுல எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னா ஆறு மணி நேரம் ஆகுங்க எப்படி அங்க இங்க ஸ்டாப்ல நேர்த்தி நிறுத்தி அவங்க கூட்டிட்டு வர்றதுக்கு ஆறு மணி நேரம் கரெக்டா ஆகும் ஏன்னா இப்ப நான் லாஸ்டா வந்து சொன்னேன் நான் போயிட்டு திரும்ப வந்தேன் அப்படின்னு நான் அப்படி தான் வந்தேன் ஜம்முல இருந்து பாணிஹாலுக்கு சோமுல தான் நீங்க வர முடியும் ஆறு மணி நேரம் ஆகும் இடையில எங்கேயாவது நிப்பாட்ட சொன்னாங்க சொன்னோம் அப்படின்னா அவங்க நிப்பாட்டுவாங்க நம்ம தேவைகளுக்காக சரி இப்போ நம்ம பாணிஹால் வந்து வந்துட்டோம் பாணிஹால்ல இருந்து ஸ்ரீநகருக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஆகும் பாணிஹால்ல இருந்து ஸ்ரீநகருக்கு நம்ம போறதுக்கு ஒரு மணி நேரம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வந்தாங்கன்னா எப்படி ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ங்க அதாவது ஒன்றரை மணி நேரம் ஆகும் பாணிஹால்ல இருந்து ஸ்ரீநகருக்கு பாணிஹால்ல ஸ்ரீநகருக்கு ட்ரெயின் பெசிலிட்டியும் இருக்கு சோமு பெசிலிட்டியும் இருக்கு ஆனா ஜம்முல இருந்து பானிஹாலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையாது சோமுல மட்டும் தாங்க வர முடியும் இதுதான் ரீசன் ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அக்கா நாங்க காஷ்மீர் வந்து வரணும் அப்படின்னா எப்படி வந்து ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணி வர்றது அப்படின்னு இப்போ நான் வந்து தனியா போகணும் தான் நான் வந்து போக கிடையாது ஃபேமிலியோட வர்றவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்றவங்க இப்படி வந்து நம்ம வந்து வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வந்துடலாம் காஷ்மீருக்கு ஏன்னா இப்போ நிறைய டூரிஸ்டுங்க வந்து வந்துட்டு இருக்காங்க உங்கள யாருக்காவது இந்த நியூஸ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நான் இதை அப்லோட் பண்றேன் இப்போ ஜம்முல இருந்து பானிஹாலுக்கு இவங்க எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னா எப்படியும் ஒரு எண்ணூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா வந்து கேட்பாங்க பானிஹால் டு ஸ்ரீநகருக்கு ஒரு ஐநூறுரூபா அறநூறுரூபா அந்த மாதிரி வந்து கேட்பாங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து கேட்குறாங்க நான் வந்து நேற்று வந்தேன் பார்த்தீங்களா ஜம்முல இருந்து ஸ்ரீநகருக்கு என்கிட்ட வந்து இவங்க ஆயிரம் ரூபா வந்து வாங்கினாங்க இப்படி தான் வந்து இவங்க வாங்குறாங்க மாதிரிங்க இன்னும் சில பேர் வந்து கேட்குற கொஸ்டின் என்னன்னா அக்கா காஷ்மீர்ல உள்ளவங்க சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிடுவாங்களா ரைஸ்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க காஷ்மீர்லேயும் நம்ம ஊர்ல மாதிரிதாங்க லஞ்சுக்கு வந்து சுட சுட சோறு தாங்க சாப்பிடுவோம் நைட்டுக்கு சப்பாத்திலாம் நாங்கள் தொடவே மாட்டோம் ரைஸ் தான் நாங்கள் மட்டும் கிடையாது இங்கே உள்ள முக்கால்வாசி பேர் சோறு தான் வந்து சாப்பிடுவாங்க அதே மாதிரி இவங்க சப்பாத்தி வந்து எப்பயாவது தாங்க நம்ம ஊரில் நம்ம செய்வோம்ல ஒரு வாரத்துக்கு ஒருக்க ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி எப்பயாவதான் வந்து சாப்பிடுவாங்க மற்றபடி வந்து ஃபுல்லாக ரைஸ் தாங்க காஷ்மீர்ல உள்ள ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும் அதே நான் வர உங்களுக்கு அப்லோட் பண்றேன் பெருசு பெருசா இருக்கும் அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க அக்கா காஷ்மீரில் வந்து நீங்கள் ரைஸ் வந்து எங்கே வாங்குவீங்க அப்படின்னு நாங்கள் வந்து கடையில் தாங்க வாங்கிட்டு இருக்கோம் ஒரு மூட வந்து வாங்கிட்டு வச்சுக்கிறோம் ரெண்டு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்துக்கு வந்து வரும் இங்கே உள்ள காஷ்மீரில் உள்ள எப்படி ஒரு எண்பது பர்சன்டேஜ் மக்கள்கள் வந்து அரிசி வந்து அவங்களாவதான் விளைவிப்பாங்க அந்த விளைவிக்கிற அரிசியை தான் எப்படியும் வந்து இங்கே பரன் எப்படின்னா இங்கே ரூஃப் இருக்கும் பாருங்களேன் ரூஃபில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குருவாங்க நான் அதையும் வர்ற வீடியோக்களில் வந்து அப்லோட் பண்ணுறேன் மத்தபடி வந்து சப்பாத்தி வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த ப்ரெட்டு நான் நம்மளோட சேனலில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன் இப்போ லவாஸ் பெரிய பெரிய பராட்டா அந்த மாதிரி அதுதான் வந்து சாப்பிடுவாங்க இப்போ நம்ம ஊராக இருந்துச்சுன்னு வைங்களா காலையில் நம்மளும் என்ன செய்வோம் அப்படின்னா தோசை இட்லி ஆப்பம் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுற இதெல்லாம் வந்து செய்வோம் ஆனால் இதெல்லாம் வந்து இங்கே கிடையாதுங்க நான் லாஸ்ட்டாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மாவு உரைச்சி வந்து கொண்டு வந்திருந்தேன் அரிசி மாவு இடியப்ப உரை வந்து இங்கே டாக்டர்மா அவங்க தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க கொண்டு வந்து ரெண்டு மூணு வாட்டி சுட்டங்க அது அப்படியே வந்து இருக்குது ஏன்னா மாவு வந்து தீந்து போச்சு இங்கே காஷ்மீர்ல வந்து பச்சரிசி வந்து கிடைக்காது அது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால இப்ப மறந்தாச்சு என்ன ஒன்று கரியாணம் காய்ச்சல் மட்டும் இடிய பணியாபம் கட்டாயம் வந்து வந்துடும் அதை தான் வந்து மிஸ் பண்ணுறேன் இப்படிதாங்க இங்கே உள்ளவங்க வந்து இருக்காங்க ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க காஷ்மீர்ல வந்து என்ன சாப்பிடுவாங்க ரைஸ் வந்து கிடைக்குமா அக்கா சப்பாத்தி தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சரி அதுக்கான ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நீங்க இந்த வீடியோ பார்க்குற எந்த ஸ்டேட்ல உள்ள என்னோட சகோதர சகோதரிகளா இருக்கட்டும் இங்க காஷ்மீருக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தேவை பண்ணுறேன் அப்படின்னா உடனே வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க நீங்க யூடியூப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கொடுக்குறேன் அதுல வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க நீங்க நினைச்சுக்கோங்க அவங்களோட அக்கா அப்புறம் அண்ணன் வந்து இங்க இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப உரிமையா வந்து பேசியிருந்தீங்க அண்ணா அண்ணி மச்சான் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு இதே என்பா தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா ஓகேங்க நான் தான் வந்து பீன்ஸ் வந்து சமைக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருக்கேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தேங்க்யூ சோ மச் அண்ட் டேக் கேர்